TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஏழைகளுக்கு ரூ.72 ஆயிரம் ஆண்டு வருமானம் உறுதி செய்யப்படும் என்று காங்கிரஸ் கட்சி வாக்குறுதி அளித்துள்ளது. இது தொடர்பாக அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவர் RahulGandhi இன்று நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் இந்த தகவலை தெரிவித்துள்ளார். இந்தியாவில் 20% ஏழை குடும்பங்கள் உள்ளன. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இவர்களுக்கு ரூ.72 ஆயிரம் ஆண்டு வருமானம் உறுதி செய்யப்படும். இதனால் 5 கோடி குடும்பங்களும் 25 கோடி மக்களும் பயன்பெறுவார்கள். இந்தியாவில் இருந்து வறுமை ஒழிக்கப்படும். இந்த திட்டம் பலதரப்பட்ட ஆலோசனைகளுக்கு பிறகு நன்கு ஆராய்ந்து எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த முடிவாகும். இதற்காக பல நிதி ஆலோசகர்களிடமிருந்தும் யோசனைகள் பெறப்பட்டுள்ளது. கடந்த 5 ஆண்டுகளாக மக்கள் பெரும் துயரத்திற்கு உள்ளாகியுள்ளனர். அவர்கள் அனைவருக்கும் தகுந்த நியாயம் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். ராகுல் அவர்களுடைய இந்த வாக்குறுதி குறித்து உங்களுடைய கருத்து என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.